Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதுல காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபார பணிகள் இன்னைக்கு எப்படி இருக்கும், அலுவலக பணிகள்லாம் எப்படி அமையுன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். மேலும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றதுனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தான் நீங்க முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி நமது ராசி பலன்கள் குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அதனால இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலுடன் இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். ராசியில் ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார் நண்பர்களே. மேலும் ஐந்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு வேற லெவல்ல உங்க தரம் உயரக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரமே இன்னைக்கு வேற லெவலில் உயரக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது வியாபாரத்துல நல்ல தனலாபம் அதிகரிக்குங்க. வியாபார ரீதியாக நீங்கள் அதிகமான புகழை பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் உங்களுக்கு பண வரவுகளும் கூடும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு நல்ல கெத்தான பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எவ்வளவோ முயற்சி செய்து உங்களால் அனுபவிக்க முடியாத, அடைய முடியாத சில பதவிகள் இப்பொழுது உங்களுக்கு தேடி வரும். அந்த மாதிரி புதிய பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க கொஞ்சமாவது இன்னைக்கு பண்ணுங்க. அது உங்களுக்கு மேக்சிமம் பெரிய சக்சஸை பெற்றுத்தர காத்திருக்குங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள்ல உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்கிறது. பரந்த மனப்பான்மையை நீங்க செயல்படணும். அதன் மூலமாக பல பேருடைய அறிமுகங்கள் புதிதாக நீங்க நிறைய கிடைக்க பெற்று உங்க நட்பு வட்டாரத்தை நீங்கள் விரிவடைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சோர்வுகள் எல்லாமே விலகக்கூடிய இன்னைக்கு யோகம் இருக்கு. சிக்கலான பணிகளை கூட நீங்க எடுத்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க ஈஸியாக செய்து முடிப்பீங்க. அல்லது உங்களுக்கு போதுமான நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கிறதுனால உங்களுடைய பணிகளை வந்து நீங்க வெற்றிகரமாக முடித்து நல்ல பாராட்டுகளையும் நல்ல ஆச்சரியமான நல்ல உணர்வுகள் மற்றும் உங்களுக்கு உங்கள் மீது ஏற்படக்கூடிய உண வாய்ப்புகளையும் நீங்க பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள், நீங்க கஷ்டமான பணிகளை செய்து அசத்தக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அதனால இன்னும் சிறப்பாக நீங்க உங்களை மேம்படுத்திக் கொள்ள முடியும். சில நேரம் நீங்க குழப்பமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க, அது இல்லாம இல்லை. அப்படி இருந்தாலுமே வந்து நீங்க அது எல்லாத்தையுமே சிறப்பாக நீங்க வந்து மாற்றிக்கொள்ள முடியும். உங்களது காரியங்களை நீங்க சிறப்பாக திட்டமிடல் மேற்கொண்டு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க கூடுதல் முயற்சி செய்யுங்க. அதன் மூலமாக நீங்க உங்க காரியங்களை ஈஸியாக நீங்க திட்டமிட்டு செயலாற்ற முடியும். உங்க குழப்பங்களை நீக்கிக் கொள்ள முடியுங்க. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய தடைகளையும் நீங்க வந்து விலக்கிக் கொள்ள முடியும். இயல்பாகவே பார்த்தீங்கன்னா நீங்க பயணங்கள் நீங்க திட்டமிட்டு வைத்திருந்த சில விஷயங்கள்ல இருந்து இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் தடைகள் எல்லாம் குறையுங்க. அதனால நீங்கள் திட்டமிட்டபடி நீங்க உங்க பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த பயணங்கள் மூலமாக நிறைய நன்மைகளும் நீங்க வந்து கண்டிப்பாக பெற முடியும். நீங்க வந்து குறுகிய மனப்பான்மையோடு இருக்கக்கூடாது, அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சோர்வுகள் எல்லாம் விலகக்கூடியதாக இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க நல்ல ஒரு புரிதலை உங்களை பற்றி ஏற்படுத்தி கொண்டு சிறப்பாக உங்க பணிகளை செய்து முடித்து அசத்தக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். உங்களது உடல் ஆரோக்கியம் அதற்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக போதுமான எக்ஸசைஸ் போன்ற வேலையெல்லாம் செய்யறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ உடற்பயிற்சி போன்றவற்றை செய்யுங்கள். தியானம், யோகா போன்றவற்றை செய்வதன் மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நீங்க மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில நீங்க பொறுமையாக நிதானமாக தான் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவ்வளவு இணக்கமாக குடும்ப உறுப்பினர்கள் உங்க கூட நடந்து கொள்ளாத சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்குங்க. அதனால நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க அதிகமான காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மீண்டும் ஒரு முறை உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் காதல் கொள்ளக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அல்லது இப்பதான் காதல் பண்றீங்க அப்படின்னா, இது வரைக்கும் கல்யாணத்தை பத்தி யோசிக்கல அப்படின்னா, காதல் புரியக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க காதலரை பற்றி நல்லாக புரிந்து கொள்வீங்க. உங்க வருங்கால உங்க வாழ்க்கை துணையான காதலரின் இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்கள் கண்டு மகி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தோஷம் கூடும். காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் இனிமையாகவே இருக்குங்க. உங்களுடைய எதிரிகள் தொல்லை இன்றைய தினம் நீங்குங்க. உங்க எதிரிகள் எல்லாருமே உங்க கண் முன்னாடியே வீழ்ச்சியை சந்திப்பாங்க. அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கு நண்பர்களே. நீங்க சில நண்பர்களை வந்து ரொம்ப நாளா சந்திச்சிருக்க மாட்டீங்க. பழைய நண்பர்களை வந்து இப்பொழுது ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த நபர்களை நீங்க சந்தித்ததுக்கு அப்புறமா இன்றைய தினம் உங்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு ரிமார்க்கபிளான ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாறுங்க. அற்புதமான ஒரு நாள். காதல் ஜுரம் இன்னைக்கு உங்களுக்கு வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கிறது. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வீட்டுல வந்து சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகளும் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் சோர்வுகள் எல்லாமே விலகுங்க. சிக்கலான பணிகள் எல்லாமே முடிப்பீங்க. நல்ல பதவிகள் தேடி வரும். பொருளாதார வளர்ச்சி கொடுங்க. ஏன்னா இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. நல்ல பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல பணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பயணங்கள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இன்றைய தினம் திருப்தி கிடைக்கும் நண்பர்களே. நீங்க யாரையும் நம்பி பெரிய முதலீடு மட்டும் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. அது அதன் மூலமாக சில நஷ்டங்களை நீங்க இன்றைய தினம் தவிர்க்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல கெத்தான ஒரு நல்ல உயர்வான சூழ்நிலை அமைத்துக் கொள்ள முடியும். ஆனா உங்களுக்கு குழப்பமான சூழ்நிலைகளில் மட்டும் நீங்க சிறப்பாக சமாளிக்க நல்ல அனுபவசாலிகளின் ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தினா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையுதுங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா அந்த மாதிரி படை பயணங்களுக்கான தடை தாமதங்கள்லாம் இன்னைக்கு விலகுங்க. அதனால பயணங்கள் நீங்கள் நினைச்சபடி இன்னைக்கு உங்கள் எண்ணப்படி இன்னைக்கு ஈடேறி நீங்கள் பயணங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் ஆசைப்பட்டபடி பயணங்களை மேற்கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நாள். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சோர்வுகள் எல்லாமே இன்னைக்கு விலகி புத்துணர்வாக கிடைக்கும் நண்பர்களே. இன்னைக்கு பரந்த மனப்பான்மையோடு செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்கள் நட்பு வட்டாரம் விரிவடையும். புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு கஷ்டமான வேலையெல்லாம் நீங்க கையில் எடுத்தீங்கன்னா ஈஸியாக முடித்து நீங்க வெற்றிகளை பெறாமல் வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நீங்க சிக்கலான பணிகளை செய்து முடித்து அசத்தக்கூடிய ஒரு நாள். உங்க பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாமே இன்னைக்கு உங்களை பற்றி உங்களுக்கே புரியக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைகிறதுங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். அதை மட்டும் நீங்க சமாளிக்கிறதுக்கு தகுந்த நபர்களுடைய ஆலோசனைகளை நீங்க கரெக்டாக தேர்ந்தெடுத்து முக்கியமான சில வல்லுநர்களை கலந்தாலோசித்து நீங்க குழப்பங்களை நீக்கிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு சுய புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.